புது இடங்களை தேடி கண்டுபிடிச்சி அதை நோக்கி பயணம் பண்ணி எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் நண்பர்களே, இது Oor Sutthi Vijay சேனல். நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். ஊர் சுற்றுறது நாங்கள், அதை பார்க்க போகிறது நீங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த கணக்கன்பட்டி ஜீவசமாதியில் மூட்டை சுவாமி அவர்கள் பூஜையின் போது நேரில் தோன்றி காட்சி கொடுத்த காண கிடைக்காத அரிய வீடியோவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த ஜீவசமாதிக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பழனியிலிருந்து திண்டுக்கல் போகக்கூடிய ரோட்டில் ஆயக்குடி அப்படிங்கிற ஒரு ஊர் தாண்டின உடனே கணக்கன்பட்டி அப்படிங்கிற இந்த ஊர் வரும். இந்த ஊரில் வந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழி வந்து பிரிஞ்சு போகும். அதில் தான் வந்து நம்ம கணக்கன்பட்டி சற்குரு மூட்டை சுவாமிகள் அவருடைய ஜீவசமாதிக்கு வந்து நம்ம போகணும். இங்கே வந்து நீங்கள் ப்ரைவேட் பஸ்லேயோ இல்லை கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து நீங்கள் கணக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கினாலும் நீங்கள் போவதற்கு ஷேர் ஆட்டோஸ் வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கோயிலிருந்து ரிட்டன் இந்த மெயின் ரோட்டுக்கு வர்றதுக்கும் ஷேர் ஆட்டோஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு ட்ரிப்புக்கு ஒருத்தருக்கு வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கார்லேயோ வேன்லேயோ பஸ்லேயோ எதில் வந்தாலும் சரி, பார்க்கிங் ஃபெசிலிட்டி அங்கே சூப்பராகவே இருக்குது. நீங்கள் அங்கே வந்து பார்க் பண்ணிக்கலாம், ஃப்ரீ தான். இவருடைய ஜீவசமாதியில் வந்து தினசரி பூஜை நடப்பது வழக்கம். அப்படி ஒரு நாள் பூஜை நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவருடைய ஜீவசமாதிக்கு பின்னாடி அவர் தோன்றி எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்த ஒரு அதிசயமான வீடியோவை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அவர் உயிருடன் இருந்த பொழுதும் ஜீவசமாதி அடைந்த பின்னருமே எல்லாருக்கும் நல்லதை வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காரு. நம்மளுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஜீவசமாதியில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி இருந்து தான் அவர் வருவார். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த அதிசயமான வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பூஜை வந்து ஆரம்பிக்கிறாங்க. பூஜை ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் அவர் தோன்றி எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்த அதிசய நிகழ்வு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இவருடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா மனதார வேண்டிட்டு அவரை மனசில் நினச்சி வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அவருடைய அருளையும் பெறுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே அவருடைய அருளாசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். நேரில் வந்து இந்த பூஜையை பார்க்க முடியாதவர்கள் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழு பூஜையும் பாருங்கள். இந்த ஜீவ சமாதிக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மறைவதற்கோ ஒரு அறையோ இல்லை தடுப்பு எதுவுமே கிடையாது. அது நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா வந்து அவருடைய உருவம் வந்து கிராஸ் ஆகும் பொழுது அங்கே எங்கேயாவது போய் மறைகிறாங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அதை வந்து நீங்கள் இங்கேயே கிளியராக பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன்.
யார் பாடுறது?
ஓம் தத்புருஷாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ பழனிசாமி சுவாமி பகவானே நமக. ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ பரபிரம்ம சமத்துவ சத்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் பழனிசாமி சுவாமிகள் எங்கள் பாதம் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். எங்கள் தாயும் நீயே, எங்கள் தந்தையும் நீயே, எங்கள் சத்குரு நீயே. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் அன்பே சிவம், அன்பே சக்தி, அன்பே கடவுள், அன்பே குரு, அன்பே சத்குரு, அன்பே சச்சிதானந்த சத்குரு பகவான் பழனிசாமி சுவாமிகள் எங்கள் பாதம் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். ஓம் சச்சிதானந்தனே போற்றி, சத்குருவே போற்றி, பழனிசாமி சுவாமிகள் உங்கள் பாதம் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். ஓம் சதாச்சாரம் சற்குரு பகவான் திருவடியே சரணம் சரணம் சரணம்.
கணக்கன்பட்டி சித்தர் அவர்கள் நேரில் தோன்றும் அரிய காட்சி இதோ உங்கள் பார்வைக்கு. ஜீவ சமாதியிலிருந்து அவர் தோன்றி நடந்து வரும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு தடுப்போ இல்லை மறையிறதுக்கான எந்த ஒரு அறையோ கிடையாது. ஒரு சிலர் வந்து சொல்லலாம், யாராவது சும்மா அங்கிருந்து எந்திரிச்சு வருவாங்க, அதை வந்து வீடியோ வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்காக போடுவாங்கன்றது மாதிரி கூட சொல்லலாம். இதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேயே வந்து நான் அந்த வீடியோ எடுக்கும் பொழுது ஓப்பனாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவும் நான் காமிச்சிருக்கேன். அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஜீவசமாதியில் அவர் தோன்றி காட்சி கொடுத்த இந்த அரிய வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவருடைய அருளாசி உங்களுக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா அவருடைய அருள் வந்து முழுமையாக உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இப்போவே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை அவர் தோன்றிய காட்சியை வந்து காமிச்சிருக்கேன். ஸோ வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அவரை மனசார நினச்சிக்கிட்டு இப்போவே கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி கணக்கன்பட்டி மூட்டைசாமி மேலே பாரத்தை போட்டு அவரை நம்புங்க. கண்டிப்பாக வந்து அது நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நிறைய மக்களுக்கு வந்து அவர் வந்து நிறைய அதிசயங்களை வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அதை வந்து கண் கூட நிறைய மக்கள் சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அவர் நடத்தி கொடுப்பாரு. உங்களுக்காக நானும் வந்து அவர்கிட்ட வேண்டிக்கிறேன்.
இந்த மாதிரி அவரை நம்பி வந்த பக்தர்களுக்கு வந்து அவர் காட்சியும் கொடுத்து அவங்க வேண்டின அருளையும் வந்து கொடுக்குறாரு, மனக்குறையை வந்து தீர்த்து வைக்கிறாரு. அதனால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இவரை பார்க்குறதுக்காக ஒரு நாள் வந்து டைம் ஒதுக்கி நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய மனக்குறைகள், மனவேதனைகள், குடும்ப பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம், தொழில் பிரச்சனை, படிப்பு, திருமணம், இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து இவருடைய ஜீவசமாதியில் நீங்கள் கால் வச்சுட்டு போங்க, கண்டிப்பாக நடக்கும். கணக்கன்பட்டியிலே இவருடைய ஜீவசமாதி மட்டும் கிடையாதுங்க, இன்னும் பார்க்கறதுக்கும் இன்னும் ஒரு சில கோவில்கள் வந்து இருக்குது. இவர் அச்சசலாக செஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு இடமும் இருக்குது. அவர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த வீடும் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம அடுத்தடுத்து வீடியோவில் வந்து போட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இது மாதிரி நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ்க்கு வந்து ட்ராவல் பண்ணி போக போகிறோம். எனக்கு கிடைச்ச அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணும்போது எங்கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.